குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
இங்க தமிழ்நாடே உலுக்கிய சம்பவம், அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு நடக்கக்கூடாத சம்பவம் நடைபெற்று இருக்கும் தருணம்ல சத்தமே இல்லாம இடி இங்க ஒரு பெரிய ரைடு நடத்திருக்காங்க. அதுவும் ஆளுகிற அரசாங்கத்துல மிகப்பெரிய முக்கிய புள்ளி திரு duraimurugan அவர்கள் வீட்லயும் அவர் மகன் வீட்லயும் kathir anand அவர்கள் வீட்லயும் ரைடு நடந்ததா நம்ம செய்திகள் பார்க்கிறோம். எங்கெங்கெல்லாம் ரைடுகள் நடந்தது, என்ன காரணம், அதன் பின்னணி என்ன?
அதாவது தமிழ்நாடுங்கிறது திராவிடியார் மாடல் அப்படின்னு ரொம்ப பெருமை வாய்ந்தது. தேர்தல்ல பணம் கொடுக்கறதுக்கு டெக்னிக் டெக்னிக்கா மாடல் மாடலா வசுத்துவாங்க. அதுல ஆரம்பிச்சது திருமங்கலம் ஃபார்முலா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது. அதனுடைய வளர்ச்சியில ரெண்டாயிரத்தி பதினாறு அசம்பிளி தேர்தல்ல இரண்டு தொகுதிகளில் பணம் கொடுக்கறதுக்கு கோடி கோடியாக பிடிக்கப்பட்டு, ஒண்ணு அரவக்குறிச்சி, ரெண்டாவது தஞ்சாவூர் தொகுதிகள் தேர்தல் ரத்து செய்யப்பட்டது. பிடிச்ச ரெண்டும் ஆளும் அதிமுக கட்சிங்க, அதுவாது பரவாயில்ல ஆளுங்கட்சி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்லிமெண்ட் தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், அப்பொழுது வேலூர்ல திரு duraimurugan வீட்டுல, அதாவது துரைமுருகனும் அவருடைய மகன் கதிரானந்தும் தங்கியிருக்கிற வீட்டுல பெரிய அளவில் பணம் இது கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் நடக்கிறதுன்னு ஐடிக்கும் தேர்தல் கமிஷனுக்கும் நியூஸ் வந்த உடனே போறாங்க. அப்ப ரெய்டு பண்ணதுடைய தொடர்ச்சி தான் இப்போ. அந்த சீட்டையே அவருக்கு கொடுக்க மாட்டேன்னு கட்சியில பண்ணாங்க. நான் இன்னும் அண்ணாதுரை காலத்துல இருந்து ஆட்சி பண்றேன், உன்னை உன்னையெல்லாம் பொறுத்துக்கிட்டு போறேன், ஒரு மண்ணு உனக்கு தெரியாது, எனக்கு என் மகனுக்கு நீ எப்படி கொடுக்காம இருக்கலாம்னு சண்டை போட்டு அவர் சீட்டு வாங்கினாராம். திராவிடியார் என்றாலே பைபிளிய வழியில் ஆஹ் தாவீது குமாரன் தான் ராஜாவா வர முடியும். அது மாதிரி பரம்பரை பரம்பரையா ஏம்பா நீ எப்படி
ஓ, அப்ப இந்த ரைடுங்கிறது அந்த எலெக்ஷன் டைம்ல நடந்தப்ப அதுக்காக கூட தள்ளி கூட வச்சாங்க, அதோட தொடர்ச்சி தானே இது.
அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெய்டப்போ அவருடைய வீட்டுல பத்து லட்சமோ என்னமோ கேஷ் பிடிச்சாங்க. என்ன இவ்வளவுதான் இருக்கா அப்படின்னு கொஞ்சம் அப்படியே இழுத்தடிச்சு பண்ணப்ப அவருடைய வலது கையாக செயல்பட்டு வந்த சீனிவாசன் என்பவர் அவர் வீட்லயும் அவருடைய சிமெண்ட் கோடவுன்லயும் பதினோரு கோடி ரூபாய்க்கு கேஷ் பிடிச்சாங்க. அந்த கேஷ் பதினோரு கோடி யாருது அப்படின்னு கணக்கு வந்தா, இல்ல இல்ல இது என்னோடதுதான் அப்படின்னு அந்த ஆள் இது பெட்டிஷன் கொடுக்க, அப்ப உன்னுடைய அஞ்சு வருஷம் ஐடி ரிட்டர்ன்ஸை கொடுன்னு கேட்டா அவன் ஐடி ரிட்டர்ன்ஸே கொடுக்கலன்றான். இப்போ அது சம்பந்தமாக கீழ்கோர்ட்ல வழக்கெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இது என்னுடைய கணக்குல சேர்க்க கூடாதுன்னு சொல்லி இவரும் கதிரானந்தும் இல்ல இது என்னதுதான் அவன்லாம் சொன்னதுனால இதுக்குள்ள இடி வர முடியாம இருந்தது. இப்பொழுது இதுக்கு மேலேயும் டிலே பண்ண வேண்டான்னு இந்திய சட்ட அமைப்புகள், நீதி அமைப்பு எவ்வளவு மோசமா இருக்குன்னா, ஒரு எலெக்ஷன்ல தேர்தலே ரத்தான தேர்தலுக்கு பிடிக்கப்பட்ட பணத்தை அந்த அஞ்சு வருஷம் முடிஞ்சு அடுத்த அஞ்சு வருஷம் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப போயிருக்காங்க. இப்போ அந்த பணக்கட்டு மொத்தம் பதினோரு கோடி ரூபாய்
இப்ப ஏதாவது சிக்கப்பட்டிருக்கா?
இப்ப ஏதாவது சிக்கியிருக்கா இந்த ரைட்ல?
இப்ப இல்லை, வரும் செய்திகள் எதுவும் நம்பகத்தகுந்தவை இல்லை. நானூறு கோடி ரூபாய்க்கு டாக்குமெண்ட்டுகளும் இப்பொழுதும் கட்டுக்கட்டாக பணமும் கிடைச்சிருக்குன்றாங்க. பட் இவை எல்லாம் நம்பகத்தகுந்த வட்டாரங்கள்னு சொல்ல முடியுமான்னு தெரியாது. ஆனால் போன முறை மொத்தமும் இருநூறு ரூபாய் நோட்டுங்க, பதினோரு கோடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் அப்படின்னா எப்படின்னு நினைச்சு பார்த்துக்கோங்க. சோ இது வந்து முழுக்க இவருடைய துரைமுருகனுடைய உறவினர் ஒருவர் கனரா பேங்க் வேலூர்ல வேலை பண்ணிட்டு இருந்தார். அவர் மூலமாக இருநூறு ரூபாய நோட்டா மாத்தி வச்சிருந்தாங்க. அதுவும் எப்படி போட்டிருந்தாங்க, நாலஞ்சு மூட்டையில கவர் கவர்ல போட்டு தெரு அட்ரஸ் போட்டு ஒரு வீட்டுல எத்தனை ஓட்டு அவ்வளவு ஓட்டுக்கு அவ்வளவு இருநூறு ரூபாய் நோட்டுன்னு வச்சு போட்டு வச்சிருந்த கவர்களை பிடிச்சாங்க. இந்த அளவுக்கு பிடித்த வழக்கு இப்பதான் நடக்குது. இன்னொன்னு, duraimurugan ஐயா ரொம்ப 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 சாதுரியமானவர்கள், நமக்கு எல்லாம் தெரியும். அண்ணாதுரை காலத்துல அறுபத்தி ஏழுல எம்எல்ஏ வாயி இன்றைக்கு வரைக்கும் தொடர்கிறார். பெரும்பாலான தேர்தல்கள்ல வெற்றி பெற்றவர். எனக்கு தெரிஞ்சு தொண்ணூத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தோத்திருக்கலாம். மீதி எல்லா தேர்தலையும் அவர் தொடர்ந்து வெற்றி பெறுபவர் காட்பாடியில. அவர் தன்னுடைய சொத்து என ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் முப்பது கோடி ரூபாய் கட்டிருந்தார், அவரும் அவர் மனைவின்னு சொல்லிட்டு. அதுல பாத்தீங்கன்னா மனைவிக்கு இருபது கோடி ரூபாய்க்கு இது அசையா சொத்துக்கள், ஐ மீன் வீடு அல்லது மனை, இவர் பேர்ல ரெண்டே கால் கோடிக்கு தான். தங்க நகை இவர்கிட்ட அரை கிலோ, மனைவி கிட்ட ரெண்டே கால் கிலோ இருக்குங்க. இப்படி எல்லா சொத்தும் இருந்தப்போ அவருடைய மனைவி கிட்ட ஒரு சொத்து தாங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்துச்சுங்க. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சொத்தை அவருடைய மனைவிக்கு, duraimurugan மனைவிக்கு அவருடைய சகோதரி தான செட்டில்மெண்டா ரெண்டாயிரத்தி பதினாறுல பண்ணது நாலரை கோடி ரூபான்னு வருது. அதுக்கு ஈசி போட்டு பார்த்தால் அந்த இடத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, அதாவது அந்த இடம் அந்த அந்த அவர் சகோதரிக்கு அவருடைய மகன் தான செட்டில்மெண்ட் பண்ணியிருக்காரு. அது எப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அந்த சகோதரியின் மகன் பெயர்ல வாங்கப்பட்ட இடம் அப்படிங்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இவருக்கு வயசு எண்பத்தாறுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுன்னா இன்னைக்கு ஐம்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு. அப்ப அந்த வாலிபன் ரெண்டு வயசோ நாலு வயசோ இருக்கும், அவன் பேர்ல இவர் பினாமில வாங்கியிருக்காரு எம்எல்ஏவா. அந்த சொத்து அவன் திருப்பி அம்மாவுக்கு கொடுத்து அவங்க அம்மா duraimurugan மனைவிக்கு திருப்பி கொடுத்ததாக இப்ப வந்திருக்கு. இது மாதிரி முப்பது கோடிக்கு சொத்து சேர்த்திருக்காரு. இதை தாண்டி ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு காலகட்டத்துல இவர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தாருங்கிற வழக்கில் இவங்க இது அதிமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி மூணுல போட்ட வழக்க ரெண்டாயிரத்தி ஏழுல உண்மை இல்லை அப்படின்னு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதை எதிர்த்து மீண்டும் அதிமுக ஆட்சி போட்ட வழக்கு பெண்டிங்ல இருக்கு. ஹியரிங்க்கு டிசம்பர்ல வந்தது. மேபி அதுவும் மற்ற அமைச்சர்கள் போல மீண்டும் அந்த தீர்ப்பு இது பண்ணப்பட்டு
இல்ல, அது டிவிஎஸ்சியா? அது வந்து இடி இல்ல, அது டிவிஎஸ்சி தமிழக
டிவிஏசி தான் நேற்றைய தினம் அமைச்சர் இப்ப எங்க அந்த எரும மாடுன்னு பேசினாரு ஒரு அமைச்சர் பன்னீர்செல்வம் நினைக்கிறேன், M A M A Panneerselvam எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர் பேர்லையும் டிவிஎஸ் போட்ட வழக்கில் அவருக்கு வந்து வருமானத்துக்கு அதிகமாக மூணு கோடி சேர்த்த வழக்குல இல்லை அப்படின்னு கொடுக்கப்பட்ட தீர்ப்புக்கு இது உச்ச உயர் நீதிமன்றம் தீர்ப்பை ரிசர்வ் பண்ணியிருக்கு.
M R K Panneerselvam.
இந்த ரெண்டு வழக்குலையுமே கூட இந்த அமைச்சர்களும் மீண்டும் விசாரணைக்கு வரலாம். இதை தாண்டி நீங்க இவர்கள் கல்லூரி இதெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. இப்ப கல்லூரியில என்ன பண்ணிடுவாங்கன்னா ஒரு அறக்கட்டளை அப்படின்றாங்க. இப்ப இவருடைய மகன் கிங்ஸ்டன் கல்லூரின்னு வச்சிருக்காரு, பல மாடி கட்டிடம், அங்கேயுமே ரைடு நடக்குது. அதாவது திரு duraimurugan வீடு, திரு கதிரானந்துடைய கல்லூரி, சென்னை வீடு, இப்படி பல ஐந்து இடங்கள் குறிப்பாக சொல்றாங்க. அந்த சீனிவாசன் வீடு, அவருடைய சீனிவாசன் என்பவர் இவருடைய வலதுகை, இவருடைய ட்ரஸ்ட்ல மெம்பர், அவருடைய மனைவி திமுக கவுன்சிலராகவும் இருக்காங்க. சோ அது தவிர அவருடைய உறவினர்னு தாமோதரன் ஒருத்தர், அஞ்சு பேர் வீட்டுல நடக்குதுன்னு சொல்றாங்க. இப்ப இந்த காலேஜ் எல்லாம் ட்ரஸ்ட்ல வந்துருங்க. இந்த ட்ரஸ்ட் பிரைவேட் லிமிடெட் கம்பெனினா சொத்தெல்லாம் எவ்வளவு வேணா மறைக்கலாங்க. இதுக்கு மிகப்பெரிய உதாரணம்னு எடுத்துக்கிட்டா நம்ம ராகுல் காந்தி ஐயா தாங்க. ராகுல் காந்தி ஐயா ஐயாயிரம் கோடி ரூபாய் சொத்து உள்ள நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை கம்பெனி, அதுக்கு தொண்ணூ எண்பத்தெட்டு கோடியோ தொண்ணூறு கோடிக்கு பேங்க்ல லோன் இருந்துச்சு. அந்த லோனை கா அதாவது அந்த பத்திரிகையே காங்கிரஸ் தொண்டர்களிடமிருந்து நிதி வசூல் செய்து ட்ரஸ்டாக நேரு அவர்கள், ஜவஹர்லால் நேரு துவங்கினதை அதுல எண்பத்தெட்டு கோடி கடனை அடைக்கிறதுக்கு காங்கிரஸ் கட்சி கடன் தருது. கடன் வந்தப்புறம் யங் இந்தியா பிரைவேட் லிமிடெட்னு ஒரு கம்பெனியை ஐயா ஆரம்பிக்கிறார். யாருங்க? சோ இத்தாலி ராணி இல சோனியா காந்தியும் இத்தாலி இளவரசர் ராகுல் காந்தியும் ஆரம்பிக்கிறாங்க. அந்த பிரைவேட் லிமிடெட் கம்பெனியில ஆளுக்கு முப்பத்தெட்டு பர்சன்ட்டுங்க. இந்த முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு எழுபத்தாறுங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கணும், எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல ஒரு பிரைவேட் லிமிடெட்ல ஒருவருக்கு ஓட்டு இருந்தா எந்த மற்ற யாராலையும் எதையுமே செய்ய முடியாது. சோ எழுபத்தாறு பர்சன்ட் சதவீதம் அம்மா பையன் ரெண்டு பேரும் வச்சிருக்காங்க. ஐயாயிரம் கோடி ரூபாய் சொத்துல அவருக்கு முப்பத்தெட்டு பர்சன்ட் இருக்கு. ஆனால் ராகுல் காந்தியுடைய வேட்பு மனுல என்னிடம் யங் இந்தியா பிரைவேட் லிமிடெட்ல ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு ஷேர்ஸ் இருக்கு அப்படின்னு போடுறாங்க. இப்ப இவருடைய கல்லூரிகள்லாம் ட்ரஸ்ட்ல போச்சுன்னா ட்ரஸ்ட் ட்ரஸ்ட கணக்குலயே காட்ட மாட்டாங்க. இப்ப ஒரு கல்லூரின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஹால்ல ஐம்பது ஸ்டூடெண்ட் உட்கார்ற மாதிரி இருந்ததுன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கு பதினஞ்சுன்னு போட்டா இருநூத்தி இருபத்தஞ்சு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் வரும். முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருபது ஹால் போட்டீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து அறுபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்துடும். அதை தாண்டி ஆபீஸ் ரூம் எல்லாம் போட்டா ஒரு லட்சம் சதுரடிக்கு கீழே ஒரு பெரிய பள்ளிக்கூடமோ அல்லது கல்லூரியோ நடத்த முடியாது. இன்னைக்கு ஒரு சாதாரண நம்ம வீடெல்லாம் பத்தடி ஹைட்ல கட்டுவோம். ஆனால் பள்ளிக்கூடம்னா அறுபது பேர் உட்கார்ற இடம்ங்கிறதுனால பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு அடி கட்டணும், நிறைய வென்டிலேஷன் கொடுக்கணும். இதற்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மூவாயிரத்துல இருந்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபா ஆகும். ஒரு லட்சம் சதுரடி கொண்ட ஒரு கல்லூரியோ காலேஜ் இருக்குன்னா இன்னைக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபானா அவர்கள் எந்த வருடம் கட்டினார்கள், அந்த அந்த வருடத்தில் அவர்கள் வருமானத்திற்கு இது பொருந்துமா? இது எல்லாத்தையும் பார்க்கணும். இதை தாண்டி நம்ம இவர் இருக்காரு கதிரானந்த் ஐயா, அவரு சட்ட விரோதமாக எந்தவித பர்மிஷனும் வாங்காமல் ஒரு இது அதுக்கு பேர் என்ன சொல்றது, நம்ம மினரல் வாட்டர் இதுல கேன்ல போடுற அந்த கம்பெனி நடத்தினாரு. அது ரெண்டாயிரத்தி இருபதில் சீல் வைக்கப்பட்டது. இது மாதிரி பல்வேறு வழக்குகள் இருக்கிறது. இது எல்லாத்தையும் இப்ப நோண்டி
இல்ல, இது இன்னொன்னு சொல்லி கொடுக்கறது ஒரு மேடையிலேயே நம்ம பார்த்திருப்போம். பொது இதுல வந்து அவரே சொல்லியிருப்பாரு, நமக்கு எதிரி எங்கேயுமே இல்லை, நம்ம கூட இருக்கவன் தான், இங்க கூட இருக்கவன் தான் சொல்லிதான் இங்க ரைடு நடக்குது அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். கூட இருக்க இன்னொன்னு நம்ம பார்த்திருப்போம், குடியாத்தம் குமரனோ இல்ல முருகனோ அவர் ஆஹ் தளபதிக்கு தெரியாமயே இங்க எவ்வளவு வந்து அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோவே ரிலீஸ் பண்ணியிருப்பார். சோ duraimurugan அவர்களுக்கு முதல் குடும்பமும் ஆஹ் அவர் மேல ஒரு அதிருப்தியில இருக்கு அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கு. சோ கூட இருக்கவங்களே வந்து duraimurugan அவர்களை காட்டி கொடுத்திருப்பாங்களோ?
குடியாத்தம் குமரன் அறுபதாயிரம் கோடி அப்பாவும் மகனும் சம்பாதிச்சாருன்னு சொன்னாங்க. நீங்க சொன்னதை தாண்டி போகணும்னு சொன்னால் இங்க வந்து கனிமொழி அம்மையார் அவரும் கருணாநிதி ரத்தத்துல பிறந்தவன், எனக்கும் வாய்ப்பு இருக்கு, என்னை ஏன் தள்ளி விட்டு உதயநிதியை கொண்டு வருகிறீர்கள் என்ற வருத்தத்துல இருக்காங்க. இரண்டு மாதத்துக்கு முன்பாக நமது அமைச்சர் ஸ்பெயினுக்கோ முதலமைச்சர் ஸ்பெயினுக்கு போனப்ப இந்த அம்மையார் ஆஹ் சிங்கப்பூர் போனப்ப இங்க இருந்து duraimurugan சிங்கப்பூர் போய் சந்திச்சார் என்று வருகிறது. duraimurugan கனிமொழி எனக்கும் எனக்கு ஏன் உதவி சீஃப் மினிஸ்டர் கொடுக்கல அப்படின்னு சண்டை போட்டதாகவும், அப்போ நீங்கள் உங்களுடைய நீர்ப்பாசனத்துறையை கொடுத்தீங்கன்னா தரேன்னு இல்ல வேணும், நான் அதை விட மாட்டேன்னாரு. ஏன்னா நீர்ப்பாசனத்துறை கீழே தான் மணல் மண் ஆற்று மணல் வருகிறது. ஆற்று மணல் டெண்டர் போடுற நம்ம மூணே மூணு பேர் கண்ட்ரோல்ல தான் இருக்குது, மணல் ராமச்சந்திரன், இது கரிகாலன் அப்படின்னு அவங்க எல்லாம் இவருடைய கண்ட்ரோல்ல இருக்கிறதாகவும், இவருக்கு லண்டனிலும் துபாயிலும் சொத்து இருக்கிறதாகவும் அந்த டாக்குமெண்ட்ஸ் கூட கிடைச்சிருக்கிறதாக அந்த செய்திகள் சொல்லப்படுகிறது. இப்போ இதுல வந்து உங்களுக்கு சில பேர் சொல்றாங்க, திரு உதயநிதி ஸ்டாலினே இவர் ஏன் என்னோடு போட்டி போடுகிறார் அப்படின்னு திரு ரஜினிகாந்தை வச்சு பேச வச்சாருங்கிற விஷயமும் ஒண்ணு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி போட்டு கொடுத்தாங்களான்னு தெரியாது. ஆனால் இது ஐந்தரை ஆறு வருட பழைய வழக்கை எடுத்துதான் இப்ப அதுக்காக வந்திருக்காங்க. மிக நிச்சயமாக இது மிகப்பெரிய அதிர்ச்சி வரும். இன்னொன்னு, அங்க போனப்ப அங்க யாருமே இல்லையா, அதனால ஏழு மணி நேரம் இடி ஆபீசர்ஸ் வெளியில வெயிட் பண்ணி தான் உள்ள போயிருக்காங்க. இதுலயும் கூட உள்ள போகிறதுக்கு முன்னாடி அந்த திமுக தொண்டர்கள் நீங்க என்னென்ன எடுத்துட்டு போறீங்கன்னு காட்டிட்டு போகணும்னு ஐடி அதிக இடி அதிகாரிகளை சோதனை செஞ்சுட்டு அனுப்பிச்சதாக பத்திரிகை செய்தி வருது. எப்படி நம்ம இது இவர் வீட்டுல செந்தில் பாலாஜி வீட்டுல அரசு அதிகாரிகளை தாக்கினாங்களோ அதுக்கு கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு நேருதல் தாக்குதல் இல்லாட்டி கூட அவர்களை காக்க வைத்து இவ்வளவு டிலே பண்ணாங்கன்னா ஏன்னு புரியல.
இடி வந்து பெரிய தலைவலியா வந்து திமுக அமைச்சர்கள் பெருமக்களுக்கு வந்து அமையுது. நம்ம பார்த்துருவோம், இதே ஈடினாலதான் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு அஹ் சிறையிலேயே இருந்தார். அதே மாதிரி இப்ப நம்ம பார்த்திருப்போம், அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள், ponmudi அவர்கள், அவருக்கு தண்டனை இதே இது இடியில தான் கொடுக்கப்பட்டது. சோ தொடர்ந்து அமைச்சர் அவர்கள் மேல, எல்லா திமுக அமைச்சர் அவர்கள் பெருமக்கள் மேல வந்து இடி வர காரணம் என்ன?
ஐயா, வருமானத்திற்கு அதிகமாக சொத்து அப்படின்னு ஒண்ணு வந்துச்சுன்னா அது வந்து நீங்கள் அதாவது எல்லா இப்ப எப்படி நம்ம நம்ம duraimurugan ஐயாவுடைய அபிடவிட்ட சொன்னங்க. அந்த அபிடவிட்ல பாத்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு முப்பது கோடி சொத்து இருக்குன்னு. இப்ப இந்த பீரியட்ல இப்ப அமைச்சரான பிறகு இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஆறு அவர் அமைச்சரா இருக்கிற பீரியட்ல ஏதாவது சொத்து வாங்கினார்னா அவருடைய முந்தைய அஞ்சு வருஷத்து இன்கம் தெரியும். இந்த சொத்து தர இதை விட அதிகமா வாங்கினா கண்டிப்பாக யாரா இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அமைச்சராக இருக்கும் பொழுது வேற போஸ்ட் எடுத்துக்க முடியாது. எனவே இது வந்து அவங்க பொய் கணக்கு சொல்லி அது அவங்களுடைய காவல்துறையையும் சட்டத்துறையும் வச்சுக்கிட்டு ஏத்துக்க பார்த்து சில க இதெல்லாம் முடிச்சாங்க வழக்கு. அதைத்தான் திரு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் செல்லாதுன்னு சொல்லி ஆஹ் இது பல பேர் ஆறு அமைச்சர்கள் என்னமோ திருப்பி ரிவர்ஸ் ஆயிருக்கு. அதனால உங்களுக்கு அதே வேலை துரைமுருகனுக்கும் செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழுலேயே டிவிஎஸ்சியுடைய வழக்கில் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அது இன்னும் பெண்டிங் டிஸ்போசல்ல இருக்கு. அதுவும் ரிவர்ஸ் ஆகும் தான் எதிர்பார்க்கிறேன். எனவே இவர் அறுபதாயிரம் கோடி சேர்த்திருக்காருங்கிறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவர் வீட்டுல பதினோரு கோடி, ஐ மீன் இவர் வீடு பிளஸ் துணைவர்கள் வீட்டுல பிடிக்கப்பட்ட பதினோரு கோடி. அப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பத்தொன்பது எட்டு வருஷம் இவர் அமைச்சராக கூட இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுக எம்பியா இருந்து மந்திரி சபையில இருந்தும் வெளியில வந்தாச்சு. அப்படி இருக்கிறப்ப எதிர்கட்சியாக இருந்தவர் வீட்டுல ஐ மீன் அவர் பதினோரு கோடி கொடுத்து எம்பி ஆகணும்னு பார்த்தா என்னன்னு தெரியல. இதை தாண்டி இது திமுகவிற்கு மிகப்பெரிய அடி கொடுக்கும். ஆனால் ஒரு விதத்தில் அதாவது கனிமொழி, duraimurugan, டி ஆர் பாலு மற்றும் நேரு இவர்கள் போன்ற சீனியர்கள் உதயநிதியின் வளர்ச்சியை இது பண்ணாம ஒரு பி டீமாக, ப்ரெஷர் டீமாக ஒர்க் பண்றாங்க. அதுல ஒரு முக்கிய அங்கமாக இவர் இருக்கிறதுனால இது கொஞ்சம் செட்பேக்காக இருக்கும்னு சொல்லிட்டோம். சில அரசியல் விமர்சகர்கள் இது உதயநிதி டீமே போட்டு கொடுத்துருக்கோம் அப்படின்றாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவர்கள் சொத்து லண்டன்ல வாங்கியிருக்காங்களா, அவர்கள் வீட்டுல பதினோரு கோடி கேஷ் பிடிபட்டது, இதையெல்லாம் தான் பார்க்கணும். ஒரு ஒரு ரூபாயும் நம்மளுடைய ரத்த வேர்வைகள், ரத்த தமிழர்கள் வயத்திலிருந்து அடிச்ச சிந்தனைகள், இவை அத்தனையும் பிடிக்கப்பட்டு இவர்களுக்கு தண்டனை வாங்கி தரணும். அதுதான் மக்கள் கோரிக்கையாக இருக்கும்.
இன்னொன்னு நம்ம பார்த்திருப்போம், இவ இருக்கிறது முக்கியமானது இந்த நீர்வழி அது அமைச்சர். அதுலயே நம்ம மணல் கடத்தல் பார்த்திருப்போம். மணல் கடத்தல்லே இடி இங்க வந்து தலையிட சொல்லி நம்ம பார்த்திருக்கோம். சோ அதற்கும் இந்த இடி ரைடுக்கும் சம்பந்தம் உண்டா, இல்ல அது தனியா?
இல்ல, அந்த கேஸ நீங்க சொன்னீங்கன்னா மணல் கடத்தல்ல அரசாங்கத்துக்கு பில்லு போட்டது, நாங்க இந்த ஆத்து மணலை எடுத்தது முப்பத்தெட்டு கோடிக்கு பில்லு போட்டு ஜிஎஸ்டியும் கட்டியிருக்காங்க. ஆனால் கிட்டத்தட்ட இந்த மூணு கான்ட்ராக்டர்கள் இருநூத்தி எண்பத்தி ஒன்பது ஜேசிபி வண்டிகளை இதுல இருந்து ஜப்பான்ல இருந்து இம்போர்ட் பண்ண டீட்டெயிலையும் இடி எடுத்துட்டாங்க. அதுல இருந்து எத்த அதுல எல்லாம் உங்களுக்கு ஜிபிஎஸ் உண்டு, அந்த மிஷின்கள்ல எத்தனை ட்ரிப் அடிச்சிருக்குங்கிற கணக்கு எடுத்திருக்காங்க. அதை தாண்டி எவ்வளவு அடிக்கி நோண்டி எடுத்திருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் ஐஐடி ட்ரோனை வச்சு எடுத்து குறைந்தபட்சம் நாலாயிரத்தி எழுநூறு கோடிக்கு ரூ நாலாயிரத்தி எழுநூறு கோடிக்கு மண் அள்ளி இருக்காங்கிறாங்க. வெறும் முப்பத்தெட்டு கோடிக்கு தான் கணக்கு வந்திருக்கு. சோ அதுல இது இருக்கு. இது சம்பந்தமாக ஐந்து கலெக்டர்களை விசாரணைக்கு கூப்பிட்டு அதுக்கு ஸ்டே வாங்கி உச்ச நீதிமன்றம் பர்மிஷன் கொடுத்து அவங்க எல்லாம் போய் அட்டன் பண்ணதையும் பார்த்திருக்கோம். அந்த வழக்கு பெண்டிங். ஆனால் நேற்றைய வழக்கு இதுவரை வந்துள்ள தகவல்கள் முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவருடைய துரைமுருகனுடைய வீடு மற்றும் அசோசியேட்டுகள் வீடில் பிடிக்கப்பட்ட பதினொன்றரை கோடி கேஷ் விஷயம், அந்த விஷயத்துக்காக தான் நடக்கும்.
இது duraimurugan அவர்களுக்கு ஒரு பெரிய தலைவலியா அமையுமா?
duraimurugan மட்டும் இல்ல, ஏன்னா duraimurugan என்பது திமுகவின் இரண்டாவது தூண்களாம். எனவே திமுகவிற்கு மிகப்பெரிய அடியாக இருக்கும். இது வந்து அடுத்ததாக நம்ம இவருடைய கிட்டத்தட்ட உதயநிதி ஸ்டாலினுடைய பவுண்டேஷன்ல ஒரு முப்பத்தி ரெண்டு கோடி அசட்ஸ் டெபாசிட்ஸ் பிளாக் பண்ணிருக்காங்க, அதுல கூட கை வைக்கலாம். அதனால இது வந்து நிச்சயமாக இது ஒரு தொடர்கதையாக தொடரும். ஏன்னா அனிதா ராதாகிருஷ்ணன் வழக்குல சென்ற மாதம் அனிதா ராதாகிருஷ்ணன் இடி கேட்டப்போ எனக்கு ஞாபகம் இல்லை, என்னை ஆடிட்டரை கேட்கணும்னப்ப இதெல்லாம் நாங்க ரெக்கார்ட்லாம் எடுத்துட்டாங்க, நீங்க எங்கெங்கெல்லாம் சொத்து வாங்கினீங்கன்னு நாங்க ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் அந்த டாக்குமெண்ட் காப்பி எல்லாம் எடுத்துட்டாங்க, நீங்க இப்ப சொன்னா சொல்லுங்க, இல்லாட்டி நாங்க அட்டாச் பண்றோம்ட்டாங்க. அவர் வந்து இல்ல இல்ல எனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இது மாதிரி ஆறு அமைச்சர்கள் பேர்ல கவர்னர் போய் பிரதமரை சந்தித்த போதும் சொன்னார் என்றும், அதை தாண்டி மொத்தம் பனிரெண்டு அமைச்சர்கள் இந்த நெட்ல இருக்காங்க. மிக விரைவில் எல்லோரையும் என்போர்ஸ் பண்ணும் என்றும் சொல்லப்படுகிறது.
நிச்சயமா தமிழக இது அரசியல்ல இது பெரிய பரபரப்பாக பேசும் பொருளாக அமைஞ்சிருக்கு. பொறுத்து வந்து பார்ப்போம் அடுத்த கட்ட நடவடிக்கை இந்த வழக்குல எப்படி வருதுன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வாங்க.